இங்கே பேசப்போகிறது ஏஐ தொழில்நுட்பத்தின் உதவியால் மனித உடல் உறுப்புகளை மாற்றக்கூடியதாக பன்றியை ஜெனடிக்ஸ் முறையில் உருவாக்கியதை பற்றி. இதனுடன் தொடர்பான ஆயிரக்கணக்கான பரிசோதனைகள் நடந்துள்ளன. அதில் 95% வெற்றி அடைந்துள்ளன. ஜெனடிக் பன்றி மற்றும் சாதாரண பன்றி இரண்டினுக்கும் உள்ள வேறுபாடு என்ன என்பதை பார்க்கலாம். ஒரு நார்மல் ஜீவனுக்கு ஒரு ஆயுள் உண்டு. அதில் வயது குறுகியது. 12 அல்லது 14 வருஷங்கள் தான் அவற்றின் ஆயுள். இந்த மிருகங்களில் ஆல்பா கால் என்னும் ஒரு பொருள் உண்டு. அதில்தான் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டது. இந்த பன்றிகளின் உடலில் ஒரு சர்க்கரை மூலக்கூறு உள்ளது. இந்த சர்க்கரை மூலக்கூறு இருப்பதால் அவற்றின் உடல் உறுப்புகளை மாற்றியிடும் போது சில பெரிய பிரச்சனைகள் வரலாம். காரணம், இம்யூனிட்டியின் பிரச்சனை ஏற்படலாம். மேலும் அவற்றின் ஆயுட்காலம் குறைவாக உள்ளது மனிதனுடன் ஒப்பிடும்போது. மேலும் ஜெனடிக் பன்றிகளில் மற்றொரு விஷயம் உள்ளது. நார்மல் பன்றிகளின் உடல் உறுப்புகளை எடுத்தால் இரத்தம் உடனடியாக உறையும். இதனால் ஆபத்துகள் ஏற்படலாம். மற்றொரு விஷயம், மிகவும் குறைவான இரத்த குழு உள்ளது. பல நெகட்டிவ் குழுவினரின் உடல் உறுப்புகளை பெறுவது மிகவும் சிரமம். இதனால் அந்த பிரச்சனை நீக்கப்பட்டுள்ளது. பெரும் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. இதனுடன் தொடர்பான பரிசோதனைகள் அமெரிக்காவின் வாஷிங்டன் அருகிலுள்ள வெர்ஜினியா ஆய்வகத்தில் நடந்துள்ளது. ஜெனடிக் பன்றிகளின் உடல் உறுப்புகளை மனிதனில் மாற்றியமைத்துள்ளனர். பெரும் வெற்றி அடைந்துள்ளது. சுமார் 95% வெற்றி நிலை உள்ளது என்று கூறப்படுகிறது. இப்போது கூட பரிசோதனைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இது கடந்து சரியான முறையில் மாறும். இதனால் மாற்றியமைப்பின் போது ஏற்பட்ட சிறிய மாற்றங்கள் உண்டு. காரணம், மனிதனின் விறகு மற்றும் நார்மல் பன்றியின் விறகு மிகவும் வேறுபாடு உள்ளது. இதனால் ஜெனடிக் முறையில் உருவாக்கப்பட்ட பன்றிகளின் விறகு மனிதனின் விறகு போலவே இருக்கும். மனிதனின் பல உடல் உறுப்புகளின் பகுதிகளும் ஜெனடிக் பன்றிகளின் உடல் பகுதிகளும் பெரிய வேறுபாடு இல்லை. இதனால் ஜெனடிக் பன்றிகளிலிருந்து எடுத்த உடல் உறுப்புகள் முழுமையாக மனித உடல் உறுப்புகளைப் போலவே செயல்படும். இதன் பற்றிய செய்திகளை குளோபல் மீடியா பெரிதும் கூற ஆரம்பித்துள்ளது. பரிசோதனைகளில் பங்கேற்க பணம் கொடுத்து வரும் பெரிய கூட்டம் உள்ளது. காரணம், மனித உடல் உறுப்பின் கறைகள் பெரிய பிரச்சினை. அமெரிக்காவில் ஒருவர் இறக்கப் போகிறார் என்று உறுதியாக தெரிந்தால் மட்டுமே அந்த உடல் உறுப்பை எடுக்க முடியும். மிகவும் கடுமையான சட்டங்கள் உள்ளன. இந்தியாவிலும் கடுமையான சட்டங்கள் உள்ளன. அதே போல பெரிய கருத்து முரண்பாடுகளும். மற்ற முக்கியமான விஷயம், இதனுடன் தொடர்பான மருத்துவ செலவுகள். மிகப்பெரிய செலவுகள் உள்ளன. இதனுடன் நிதியை பெறவில்லை என்று மிக கடுமையான சட்டங்கள் உள்ளன. பெரிய பிரச்சனை இஸ்லாமிய உலகத்தில், குறிப்பாக முஸ்லீம் மத நம்பிக்கையாளர்கள், அவர்கள் மற்றொரு உறவினர் அல்லது நண்பரின் உடல் உறுப்புகளை பெற முடியாது. காரணம், அதை செய்ய தகுதி இல்லை என்று கூறுகின்றனர்.
இதனால் அவர்கள் பிறர் உடல் உறுப்புகளை வழங்குவதில்லை. இஸ்லாமிய உலகத்தில் இதனுடன் தொடர்பான மாற்றீடுகள் மிகவும் குறைவாகவே நடைபெறுகின்றன. அவர்கள் இந்தியாவிற்கோ அல்லது பிற வெளிநாடுகளிற்கோ செல்ல வேண்டும். இதனால் அவர்கள் பெரும்பாலும் அமெரிக்காவில் உள்ளனர். ஒரு பெரிய விஷயம், பன்றி எனும் மிருகம் இஸ்லாமியர்களுக்கு வெறுப்பு மற்றும் தகராறு. அது ஹராம். இதன் காரணமாக மிடில் ஈஸ்டில் உள்ள இஸ்லாமிய நாடுகளிலிருந்து 70 பணக்கார அரேபியர்கள் ஜெனடிக் பன்றிகளின் உடல் உறுப்புகளை மாற்றுவதை பயன்படுத்துகின்றனர். இது பெரிய பொதுத்தன்மையை வெளிப்படுத்துகிறது. மற்றொரு பக்கத்தில் பன்றியின் இறைச்சி உணவுகளை தடை செய்கிறார்கள். ஆனால் இஸ்லாமிய நம்பிக்கையாளர்கள் பன்றியின் உடல் உறுப்புகளை மாற்றி சொர்க்கத்திற்கு செல்வதற்கு முயல்கிறார்கள். இதை யோசித்து பாருங்கள், என்ன மாறுபாடு மற்றும் பொதுத்தன்மை. 21ஆம் நூற்றாண்டில் டிஜிட்டல் புரட்சியின் நேரத்தில் ஏஐ டெக்னாலஜியின் மூலம் உருவாக்கப்பட்ட ஜெனடிக் பன்றிகளில் இருந்து உடல் உறுப்புகளை எடுக்கின்றனர். இதனால் பரிசோதனைகளின் செலவுகள் மிகவும் குறைந்துவிட்டது.